இப்போ Bankகில் நகை அடகு வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து ஃபோனில் சொல்லியிருப்பாங்க, உடனே வந்து அந்த நகையை வந்து திருப்பணும், திருப்பி நீங்கள் மறுநாள் கூட வந்து அடகு வச்சுக்கலாம் அப்படின்றது மாதிரி. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுறது, நம்மளுடைய நகை வந்து மூழ்கி போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து எப்படியெல்லாம் வந்து பணம் கட்டி திருப்பலாம், இம்மீடியட்டாக பணம் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்றது அந்த மாதிரி டீட்டெயில் எல்லாம் நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். நாளைக்கு மார்னிங் வந்து அது வீடியோவாக வரும். அதுக்கடுத்து நமக்கு Bankகில் நகை வந்து அடகுல இருக்குது, அந்த டைமில் நம்ம புதிய நகை வந்து வாங்கலாமா, அதனால் நமக்கு என்ன பயன் அப்படின்றது மாதிரியான எல்லா டீட்டெயிலுமே அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட தங்கத்தோடைய விலை வந்து வரலாறு காணாத அளவுக்கு விலையேற்றம் ஆயிட்டிருக்கு. இந்த டைமில் புதிய நகை வாங்கலாமா, அது எந்த அளவுக்கு நமக்கு வந்து புத்திசாலித்தனமாக இருக்கும், இல்லை அப்படியே வந்து புதிய நகை வாங்கணும் அப்படின்னாலும் அது எப்படி வாங்கினா நமக்கு லாபமாக இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள்.